மறைந்த குரல். அந்த புது வீடு கிராமத்தின் கடைசி முடிவில் இருந்தது. ரவி அங்கு தனது குடும்பத்துடன் குடிபோக வந்திருந்தான். வீட்டின் பழைய தோற்றமும் இரவுகளில் கேட்கும் சிறிய ஒலிகளும் அவனை குழப்பின. முதல் இரவு இருந்தபோதே ரவிக்கு தூக்கம் வரவில்லை. கூரையில் ஓசை, கதவுகள் தானாக திறக்கும்படி நடந்தது. காற்றா இருக்கலாம் என்று அவன் நினைத்தான். ஆனால் அடுத்த நாள் மனைவி கூறியது அவனை அதிர வைத்தது. நேற்று யாரோ மெதுவாக என் காதில் பேசியது, ரவி. ரவி அதை கற்பனை என்று நினைத்தாலும் அன்றிரவு மூன்று மணிக்குச் சிறிய குழந்தை சிரிப்பு கேட்டது. வீட்டில் குழந்தைகள் இல்லை. பின் கண்ணாடியில் ஒரு சிறிய பெண் உருவம் தோன்றியது. வெண்மையான ஆடையில் அழுது கொண்டிருந்தாள். அதன் பிறகு அந்த வீடு காலியானது. யாரும் மீண்டும் அங்கே குடியிருக்க வரவில்லை.
குழந்தைகளே, நண்பர்களே, Horror Cartoons வேணுமென்றால் ப்ளூபெரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.